இவரே தான் மேடம் அவங்ககிட்ட அவனை வச்சு சந்தேகம் பிடிச்சாரு ஃபர்ஸ்ட்லேருந்து.
ம். அப்ப அவனோட போயிருந்தா?
ஃபர்ஸ்ட் நான் போகல மேடம். இவரு அப்புறம் ஃபர்ஸ்ட் பேசாமல் இருந்தார். திருப்பி இவரே தான் பேசினாரு.
ம்.
ரெண்டு வாட்டி வீட்டுக்கு வந்து இவரே தான் பேசினாரு.
ம்.
அவனை வச்சு தான் சந்தேகம் பிடிச்சாரு.
ஏன் உனக்கு இவரை பிடிக்கலையா?
சந்தேகன்ற மேடம்
எனக்கு பிடிக்கல மேடம்.
ஏன் பிடிக்கல? அவருக்கு என்ன குறைச்சல்?
சந்தேகன்றது அந்த அந்த ஒரு நாள் ஃபுல்லாக அவங்க வீட்டில் இருந்தது பாரு மேடம். அன்னைக்கு தான் நான் சந்தேக முழுக்க முழுக்க சந்தேகப்பட்டது அன்னைக்கு தான்.
ஒரு நிமிஷம் தம்பி, ஒரு நிமிஷம்.
எங்கள் அக்கா இருந்தாங்க மேடம் கூட. நான் ஒண்டியும் இருந்தால் தான் மேடம் சந்தேகம் பிடிக்கணும்.
சரி, அந்த பையனோட மட்டும்தான் சந்தேகப்படுறாரா, மத்தவங்களோட சந்தேகப்படுறாரா?
அந்த பையனோட மட்டும்
அப்ப என்ன விஷயம் இருக்கு, அதானே அவனோடய போயிருக்க. சும்மா எல்லாம் சந்தேகப்படல அவர். அன்னைக்கு அவர் உங்க அந்த உங்க வீட்டுல இருந்தார்ல, ஏன் திடீர்னு போன? சட்டையை துவச்சு கொடுக்குறேன் எல்லாம் சொல்லியிருக்க. அவன் அந்த பையன் வந்து கூப்பிட்டானா? அப்புறம் நீ கூப்பிட்டு சொன்னியா? மொபைல் போன் வச்சிருக்கியா? ம். வாய் திறந்து பேசுமா.
வச்சுன்ட்டேன் மேடம்.
என்னதான் உனக்கு பிரச்சனைமா? வாய் திறந்து பேசு.
டெய்லியும் குடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சாரு.
ஆரம்பிச்சாருன்னா எப்போல இருந்து? நீ இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தா குடிக்காம என்ன பண்ணுவாங்க?
அதுக்கு முன்னாடிலேருந்தே குடிக்கிறதுக்கு தான் மேடம் ஆரம்பிச்சாரு.
ஆ?
அதுக்கு முன்னாடிலேருந்தே குடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சு
ஆற்காடு போயிட்டு என்ன ஆச்சுப்பா?
எல்லாருமே எங்கள் சித்தப்பா மற்ற பேரை இட்டுன்னு வந்து பேட்டை ஸ்டேஷனில் வந்து இவங்க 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 அம்மாவை கூப்பிட்றேன், வாங்க பொண்ணு தேடலாம், இல்லை போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன் நான் கூப்பிட்றேன். அவங்க அம்மா என்னன்றாங்க, நான் வரமாட்டேன். தீர்த்து இப்படியே சொல்கிறாங்க, நான் வரமாட்டேன், எல்லா இடத்துலையும் நான் தேடிட்டேன் அப்படின்னு சொன்னாங்க அவங்க அம்மா வந்து. அதுக்கப்புறமா நாங்கள் கேஸ் கொடுத்துட்டு நைட்டு ப பதினோரு மணிக்கு பூந்தமல்லிலேருந்து ஏறி அங்கே போய் நாங்கள் ஆட்டோ பிடிச்சின்னு போனோம் மேடம்.
எங்க ஆட்டோ பிடிச்சு போனீங்க?
ஆற்காடு போயிட்டு எங்கள் ஊருக்கு ஆட்டோ பிடிச்சின்னு போனோம்.
ம்.
மறுநாள் காலையில் இதுமாரி பசங்க, நான் கூட எதுவும் இது பண்ணல, இதுமாரி ரீனா போயிடுச்சுடா, எங்கே போயிடுச்சுன்னு தெரில, ஒரு பையன்கிட்ட கேட்டேன். ஆனால் கன்ஃபார்மாக வந்து அவன் தான் நான் இட்டுன்னு போயிருப்பான். ஏன்னா பசங்களுக்கு எல்லா பசங்களுக்கும் தெரிஞ்சுக்குது மேடம். ஆனால் எனக்கு இது வரைக்கும் தெரியல. ஊரில் முக்கால்வாசி மற்ற பேரும் தெ முக்கால்வாசி பேரும் தெரிஞ்சிருக்குது இவங்க பேசுறது.
ஏமா என்ன உனக்கு ப்ராப்ளம்? உனக்கு குழந்தை இருக்குல்ல அவர்கிட்ட, இன்னொருத்தரோட போயிருக்க.
அதுவும் தம்பி மாதிரியே ஆகுது மேடம். அக்கா அக்கான்னு கூப்பிட்டு வந்தான்.
எப்படி நீ அந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணுவ? உனக்கு இவரை பிடிக்கலையா?
முழுக்க முழுக்க அவங்க அவங்க அம்மாவே காரணம் மேடம். இது
ஆ?
குடிக்க.
பிடிக்கலன்னா புருஷனை விட்டுட்டு போயிடுவியா இன்னொருத்தனோட? ஏன் புள்ள பெத்துண்டா அப்போ? உனக்கு என்னதான் பிரச்சனைமா சொல்லு, வாய் திறந்து சொல்லு.
நல்லா பேசின்னு கை தாத்துட்டு போயிட்டாங்க
ம். அவர் வாழ்க்கைக்கு என்ன பதில் சொல்லுமா? என்ன இது விளையாட்டு பொம்மையா?
மேடம்.
பிடிக்கலன்னு தூக்கி போட்டுட்டு போறதுக்கு?
அவங்க வந்து கம்பல், ஆரம், சரடை எல்லாமே போட்டுன்னு இருந்தாங்க மேடம். கால் செயின் எல்லாமே போட்டுன்னு இருந்தாங்க. இந்த தாலியை மட்டும் அவன் கட்டிக்கிறான் மேடம்.
ஓகே.
இந்த தாலியை வந்து அவன் கட்டல. இதெல்லாம் இருக்கும்போது நீ வந்து எதுக்கு ஆரத்தை எடுத்துன்னு வைக்கணும்? இந்த இது பொண்ணு ஆரத்தை எடுத்துன்னு போயிட்டு அவன் வச்சுட்டு வீடு வாடகைலாம் எடுத்துக்கிறாங்க, சாமான்லாம் வாங்கிக்கிறாங்க மேடம்.
ஆ. ஏன் இப்படி பண்ணுச்சு நீங்க கேட்டீங்களா?
எங்களுக்கு எதுவுமே தெரியாது மேடம். வீட்டில் சண்டை, எனக்கும் எங்கள் வீட்டுக்காருக்கும் சண்டைன்னு சொல்லி தான் மேடம் வந்தது.
ச- நீங்க இந்த பொண்ணை வற்புறுத்தி கல்யாணம் பண்ணி வச்சீங்களா?
சரி சண்டை தானே, சரி ஒரு வற்புறுத்திலாம் கல்யாணம் பண்ணி வைக்கல மேடம்.
ஆ. என்ன பண்ணிட்டு இருந்தாவ?
வேலை செஞ்சுன்னு இருந்தது.
ஆ.
வேலை செஞ்சு வேலை செஞ்சு நைன் டென்த்து படிச்சு மேடம்.
படிக்கவே இல்லை. சரி, மாப்பிள்ளை எப்படி வந்தாரு? எப்படி வந்தது இந்த ச-
எங்கள் அண்ணன் பையன் மேடம் அவன். எங்கள் அண்ணன் பையன்.
ஓ, சொந்தமா?
ஆமாம் மேடம்.
அத்தை பொண்ணு
ஓ, அப்ப முன்னாடியே தெரியும் இந்த பையனுக்கு தான் கல்யாணம் பண்ணி வைக்க போறீங்கன்னு.
அதாவது எங்கள் பெரியப்பா. ஆமாம், சந்தோஷமாக தான் இருந்தாங்க மேடம்.
சந்தோஷமா இருந்தாங்களாமா அவங்க?
அதுக்கப்புறம் நடுவில் என்ன பிரச்சனை அவங்களுக்குள்ள நடந்தது, என்ன சண்டை ஆயிடுச்சுன்னு எனக்கு தெரியல மேடம்.
ம்.
அப்பப்போ சண்டைன்னு மட்டும் சொல்லுவேன். சரி சண்டைன்னா அது என்னம்மா பண்ணுறது? நான் இது வரைக்கும் எந்த சண்டையும் சொன்னதுக்கும் நான் எதுவுமே கேட்க மாட்டேன் மேடம். அவங்க இது வரைக்கும் கேட்டு பாருங்க, எந்த ஒரு பிரச்சனைக்கும் நான் போய் கேட்க மாட்டேன், சொல்லவும் மாட்டேன் நான். சரி அவங்களுக்குள்ள நம்ம அண்ணன் பையன் ஆகி போச்சு, சரி நம்ம எதுக்கு வந்து கேட்கணும் கொள்ளணும்னு சொல்லிட்டு நான் கம்முன்னு விட்டுருவேன் மேடம். எதுவுமே இது வரைக்கும் அவனை கேட்டது கிடையாது. பிரச்சனைன்னு சொல்லி என் பொண்ணு என் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் அவனை கேட்டேன்.
ம்.
எதுக்குடா தேவையில்லாதெல்லாம் சண்டை போட்டுங்க அத்தா, இது இந்த மாதிரிலாம் பண்ணுது, அந்த மாதிரிலாம் பண்ணுது அத்தா, அதனால தான் கேட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னான்.
ம். ம்.
சரி அதுக்கப்புறம் இது வந்து கோவத்தில் வந்துச்சு, கோவம் தெளிஞ்சு போயிடுன்றதுக்கோசரம் மேடம் நான் கம்முன்னு இருந்தேன்.
ம். இந்த பையன் வந்து கூட்டிட்டு போயிருக்கான்ல.
இது இந்த மாதிரிலாம் பண்ணுச்சு. எங்களுக்கு தெரியாது மேடம். அவனே வீட்டில் இருந்தான் மேடம்.
மேடம், எங்கள் வீட்டிலே மூணு நாளே இருந்துக்கிறான் மேடம்.
அவங்களே கேளுங்க மேடம்.
இப்போ கூட இந்த மாதிரி பிரச்சனைக்கு அப்புறம் கூட மூணு நாள் எங்கள் வீட்டில் இருந்துக்கிறான்.
சரி, அந்த பையன் எப்படி?
சத்தியமாக வரல மேடம், அதெல்லாம் வரல மேடம். இவங்க பொய் சொல்கிறாங்க மேடம். எங்கள் வீட்டு நீங்கள் எங்கள் ஹவுஸ் ஓனர்லாம் கூட கேட்டு பாருங்க.
இப்ப நீங்க சொல்றீங்க உங்களுக்கு தெரியவே தெரியாது இந்த பொண்ணுக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்கிறதே தெரியாது சொல்றீங்க இல்லையா?
ஆமாம் மேடம்.
இப்போ இதெல்லாம் முடிஞ்சிட்டு உங்க பொண்ணுகிட்ட கேட்டீங்களா ஏன் இப்படி பண்ணேன்னு?
கேட்டேங்க மேடம். கேட்டதுக்கு எதுவுமே சொல்ல மேடம்.
என்ன சொல்றா?
எதனா ஒன்று சொன்னால் நான் செத்துருவேன், நான் நான் இருக்க மாட்டேன் நான் அப்படின்னு மட்டும் தான் சொல்லிச்சுங்க மேடம். வேறு எதுவுமே சொல்ல மேடம் என்கிட்ட.
சரி, போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணீங்கல்ல, அப்புறம் எப்படி உங்களை கண்டுபிடிச்சீங்க இவங்க ரெண்டு பேரையும்?
ஆமாம் மேடம். இவங்க தான் மேடம் கண்டுபிடிச்சிட்டு வந்தாங்க. அவங்க ஊர் பக்கத்தில் இருந்தாங்க தான் இட்டுன்னு வந்தாங்க.
பசங்க சொல்லிட்டா?
இவங்க ரெண்டு பேரும் ஆற்காடு பஸ் ஸ்டாண்டில் எட்டரை மணிக்கு இருந்தானுங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொன்னாங்க. சரி, அந்த பையன் வீடு வந்து எங்களுக்கு ஒருத்தர் கூட ஒருத்தர் இருக்கிறார், அவரும் தெ தெரிஞ்சது தான், அவங்க வீடு தெரியும்டா எனக்கு அப்படின்னு அவர் சொன்னார். சரி.